இந்த இடத்த மட்டும் நீங்க சுத்தப்படுத்துனீங்கன்னா அநேக அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். இதை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. யாராவது ஒதுக்கி வச்சா ஏன் மனசு உடைஞ்சு போறீங்க? கடவுள் தான் உங்களை அவங்க கிட்ட சேர்த்தாங்க. கடவுள் தான் உங்ககிட்ட இருந்து அவங்கள பிரிச்சாங்க. இதை புரிஞ்சாத வரைக்கும் உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படின்ற பெரும் கடலை நீங்க தாண்டவே முடியாது. சாய்பாபாவின் அருளால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. மற்றவர்களுக்கு பாவம் பார்த்தே நம்மில் பலர் பாவமான நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். ஸோ யாராவது பார்த்து தயவு செய்து பாவம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க. இந்த ஒரு வார்த்தை சொல்வதன் மூலம் அந்த வார்த்தையே உங்களை ஆளுமை செய்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் வெல்பவரா இழப்பவரா முடிவு உங்கள் கையில்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ரா. என் உயிரின் உயிரானவர்களே, அன்பே சாயில சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி கிடையாது. வாழ்க்கையில விஞ்ஞான ரீதியாக தான் நாம ஆன்மீக வாழ்க்கையை இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட அன்பேசாய் ஆடியோ பதிவை கேட்கக்கூடிய ஒரு வரத்தை கடவுள் வழங்கியிருக்கார்.
தொடர்ந்து நல்ல விஷயங்களை நாம கேட்பதன் மூலம், வாழ்க்கையாகவே அது மாறுவதன் மூலம் நம்ம பல தீங்குகளில் இருந்தும் பாவத்தில் இருந்தும் தப்பித்து கொண்டு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் எனக்கு கொடுக்கக்கூடிய ஆடியோவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நாம் அடியெடுத்து வச்சிட்டோம் அப்படின்றத தீர்மானிக்குது. கடவுளே என்னை ஆள வேண்டும் அப்படின்னு நாம் ஒரு தத்துவத்தை முன்வைக்கும்போது, அந்த தத்துவத்தின்படி நம்ம வாழ்க்கை மாறும்போது உங்களுடைய தீங்குகளில் இருந்து நீங்க தப்பிப்பதற்கு ஏராளமான வழிகளை இங்க கடவுள் உங்களுக்கு அமைச்சு தராரு. நம்மளை யாரு ஆளணும் அப்படின்றது நமக்கு முக்கியம். அப்ப கடவுள் ஒன்றே ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு உயர்ந்த சிந்தனை ஒரு மனுஷனுக்கு எப்ப வருது தெரியுமா? எப்பெல்லாம் நம்ம சோகத்திலையும் துக்கத்திலையும் இருக்கிறோமோ, பிறர் நம் மீது செய்யும் துரோகம், இல்லை கடன் அதிகரிக்கும் போது, இல்லை நோய் முத்தும் போது கடவுள்கிட்ட தேடி ஓடுறோம். ஏன்னா கடவுளே நீயே என்னை காப்பாற்று, உன்னை விட்டா எனக்கு ஆளே இல்லை, உன்னுடைய குழந்தையோடைய துன்பத்தை நீ துடைக்காம வேற யாரு துடைப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம், ஒரு சிந்தனை, ஒரு நினப்பு, ஒரு எண்ணம், ஏதோ ஒன்று அது வந்து உங்க மனசுல அப்படியே இடியா வந்து இறங்குது. இடி சொல்லிட்டுலாம் வராது. ஆனா துன்பமும் அதே போலதான். இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அடுத்த நொடி எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. பேர் இடியும் விழும். அப்போ அந்த இடி விழுந்தா கூட உங்களால் மீண்டு வருவதற்கு உண்டான ஒரு வல்லமை சக்தி கடவுள் உங்களை ஆளும்போது அது இங்கே நடக்குது. கடவுளே உங்கள் துணையா இருக்கணும், கடவுளே உங்க வழிகாட்டியா இருக்கணும், கடவுளே உங்க வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிக்கணும், கடவுள் எடுக்கக்கூடிய டிசிஷன் நம்ம டிசிஷனாக இருக்கணும், அவருடைய சித்தத்தின்படியே இங்க நம்ம வாழ்க்கையும் மாறணும். இந்த விருப்பத்தை நீங்க இந்த நிமிஷத்துல இருந்து வச்சுக்கோங்க.
இதை வச்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னும் போது வாழ்க்கையில பயம் இருக்கும். ஆனால் அந்த பயமே கூட வெற்றியா மாறும். வாழ்க்கையில தோல்வி இருக்கும், அந்த தோல்வியை கூட சிறந்த பாதுகாப்பு அரணா நமக்கு வந்து நிற்கும். இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எது ஒரு மனுஷனுக்கு வெறுப்பையும் கஷ்டத்தையும் தருதோ அது நம்ம வாழ்க்கையையே உயர்வாக்கும். இது கடவுளுடைய துணை இருந்தால் மட்டுமே இது வாய்ப்பு. கடவுள் துணை இல்லைன்னா பேரடி, பேரழிவு எல்லாமே நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கடவுள் அருள் எப்படி இருக்கும்? கோயிலுக்கு போனால் கடவுள் அருள் வந்துருமா? இல்லை வேற ஏதாவது செஞ்சா கடவுள் அருள் வந்துருமா? அப்படிலாம் இல்லை. ஒன்னே ஒன்று தான், என் மனதை ஆளக்கூடிய கடவுள் என்னுடைய மனதை பார்க்கிறார். என்னோட மனதின் மூலமாக தான் கடவுள் என்னை ஆளப்போகிறாரு. அப்போ என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை அவர் பார்க்கிறார், ஜூம் பண்ணி பார்க்கிறார். அதாவது நமக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எக்ஸ்ரே எடுப்பாங்க. அது என்னன்னா ஸ்கின்னுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போனை என்ன ஏதுன்னு அது போய் பார்க்கும், என்ன உடஞ்சிருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. அதையும் தாண்டி தலையில் ஏதாவது அடிபட்டுடுச்சு அப்படின்னா சிடி ஸ்கேன் பார்க்குறாங்க. அப்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது மனுஷன் கண்டுபிடிச்ச மிஷினில். இந்த மிஷினை யார் கண்டுபிடிச்சா? ஒரு மனுஷன். அப்போ மனிதன் கண்டுபிடிக்கப்பட்ட கருவியில உள்ளுக்குள்ள என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரியும் போது கடவுள் உங்களுடைய எண்ணங்களை பார்க்க மாட்டாரா சொல்லுங்க? அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் என்னன்னு தெரியாதா? உங்க மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் தெரியாதா? இது எல்லாத்தையும் பார்த்து தான் அவர் உங்க மனதில் குடியிருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு தோணும். அவர் உங்க மனசுல குடி இருக்கணும், குடி இருந்தாதான் அவர் உங்களை ஆள முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இங்க நாம உருவாக்க முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறோம். தினமும் முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கணும். நம்ம முயற்சிகள் செய்தும் பலன் அளிக்கலைன்னா முயற்சியில ஏதோ தவறு இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம உழைக்கிறதுல பலன் கிடைக்கலன்னா உழைப்புல ஏதோ குறை இருக்குதுன்னு அர்த்தம். கடமைக்குன்னு உழைக்கிறவன் வாழ்க்கையில முன்னேறவே மாட்டான். விருப்பப்பட்டு உழைப்பே எனது உயர்வு, உழைப்பே எனது பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி உழைப்புல மட்டும் கவனத்தை வச்சுக்கிறவன் அடுத்த 5 வருஷத்துல பெரிய இடத்துக்கு வந்து சேர்றான்.
அப்போ உங்க முயற்சியிலையும் உழைப்பிலையும் ஆன்மீக வாழ்க்கையிலையும் குறைகள் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு பலன்களும் கிடைக்கல. அதனால தான் சொல்றாங்க, பலனை மட்டும் எதிர்பார்த்து செஞ்சா உன்னோட முயற்சிகள் உன்னோட உழைப்புகள் அதை நோக்கி இருக்கும். கிடைச்சிடுமா அப்படின்னு நம்பி நம்ம செய்வோம். இப்போ செய்யக்கூடிய செயல்களில் சுத்தம் இருக்காது. சுத்தம்ன்றது என்னது? கவனம் இல்லாமல் போகலாம், வேண்டா வெறுப்பா செய்யலாம், அது ஆன்மீக வாழ்க்கையா இருக்கலாம், எதுவாக கூட இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். ஒரு அப்பா அம்மாவுக்கு நல்ல மகனா இருக்கிறது ஒரு கட்டம், மனைவிக்கு நல்ல புருஷனா இருக்கிறது ரெண்டாவது கட்டம், குழந்தைக்கு நல்ல அப்பனா இருக்கிறது மூணாவது கட்டம், நண்பர்களுக்கு நல்ல நண்பனா இருக்கிறது நாலாவது கட்டம், முகம் தெரியாத மனிதர்களுக்கு உண்மையா இருக்கிறது அஞ்சாவது கட்டம். இப்படி ஒரு ஒரு கட்டத்திலையும் மனிதன் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது இப்படி பண்ணும்போது தான் அந்த உயர்ந்த எண்ணங்கள் பெருகுது. என் குடும்பம், என் குழந்தை, நான் தான் இதுக்கு தலைவன், என்னுடைய மனைவி எனக்கு அடிமையானவள், அவள் பெண், அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி தத்துவத்தை பேசுறவங்க கிட்ட கடவுள் நிற்கிறது இல்லை. நீ எல்லோரையும் நேசி, உன்னோட மனைவி உன்னை நம்பி வந்திருக்கிறவ, நீ அவளையும் நேசி, அவளுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அப்போ ஏதோ ஒரு மனுஷன் ஒன்னும் அம்மா அப்பாவுக்கு நல்லவனா இருக்கிறவன் மனைவிக்கு மோசமானவனா இருக்கான், மனைவிக்கு நல்லவனா இருக்கிறவன் அப்பா அம்மாவுக்கு மோசமானவனா இருக்கான். ஆக இந்த கட்டத்தை சந்தோஷப்படுத்துறான், இன்னொரு கட்டத்தை டிஸ்டர்ப் பண்றான். சரி, சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான பலனை கடவுள் கொடுக்குறாரு. ஆனா இன்னொருத்தவனை நீ கஷ்டப்படுத்துறிய, அதற்கு உண்டான பலனை கடவுள் கொடுப்பாரா? கொடுப்பாரு. அது மோசமான பலன்களா உன்னுடைய அக்கௌண்ட்டில் பதிவாயிடும். அப்போ நான் என்னுடைய மனைவியை நல்லா பார்த்துக்கிட்டேன், சரி, உன்னுடைய அப்பனையும் உன்னுடைய அம்மாவையும் நீ நல்லா பார்த்துக்கிட்டியா? அவங்க வந்து ஒரு வேளை சாப்பாடை மன திருப்தியோட நீ போட்டியா? சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? ஒரு 10-15 நிமிஷம் பெத்தவங்க கிட்ட மனம் விட்டு பேசுனியா? எதுவும் பேசல. அப்போ நீ பெத்தவங்களுக்கு எதிராக நிக்கிற, மனைவிக்கு ஆதரவா நிக்கிற. இல்ல பெத்தவங்களுக்கு ஆதரவா நிக்கிற, மனைவிக்கு ஆதரவு இல்லாம நிக்கிற. சரி, எல்லாமே பார்த்துட்டு வெளியில இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட, நண்பர்கள் கிட்ட, உறவுகள் கிட்ட எதிராகவே நிக்கிற. அப்போ ஏதோ ஒரு இடத்துல நல்லது செய்யற, ஏதோ ஒரு இடத்துல கெட்டது செய்யற. நீ செய்யற நல்லதை விட கெட்டது இங்க அதிகமா இருக்குது. உன் வாழ்க்கையில எந்த உருப்படியான விஷயமும் இப்ப வரைக்கும் நடக்கல. அப்போ ஒரு ஒரு கட்டத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனசையும் குளிர்விச்சிடு. அப்போ கடவுள் ஆட்டோமேட்டிக்கா உன் மனசுக்குள்ள இறங்கி வந்து வேலை பார்ப்பார்.
அப்போ உனக்கு துரோகம் செய்தவர்களை என்ன செய்வது? தண்டிக்காத, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடு. கடவுள் அவரை தண்டிக்கட்டும், தண்டிக்கட்டும், தண்டிக்காம கூட போகட்டும். ஆனா நீ தண்டிக்காத. உனக்கு தண்டிக்கிறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லை. ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடு. ஏன்னா அவங்க கிட்ட அசிங்கமான வார்த்தைகளையோ முகம் சுளிக்கக்கூடிய வார்த்தைகளையோ பேசாத. ஏன்னா சிறிய குச்சம் பல் குத்த உதவும். சிறிய குச்சி கூட பல் குத்த உதவும். இன்னைக்கு யாரையும் வேண்டாம்னு சொல்லிட்டு நீ ஒரு ஓரமா ஒதுங்கிட்டேன்னா நாளைக்கு உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உன்னை யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. மனுஷனுடைய பிரச்சனையே இன்னைக்கு இதுதான். இன்னைக்கு நமக்கு எல்லாமே இருக்குது, ஆனா அடுத்த நிமிஷம் எதுவுமே இல்லாம கூட போகலாம். அப்ப எதுவுமே இல்லாதப்ப கூட இருக்கிறவங்க தான் உன்னை வந்து சாந்தப்படுத்தணும். அப்ப கூட இருக்கிறவன் இவன் விழுந்தது சரிதான், இவன் எவ்வளவு ஆட்டம் போட்டான் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் எழுந்திருக்கவே முடியாது. யாராவது ஒருத்தவங்க கை கொடுக்கணும். நீங்க கீழே விழுந்துட்டீங்கன்னா ஒரு 10 பேர் கை கொடுத்தா கடவுள் உங்க கூட இருக்கிறதால அந்த 10 பேரை உருவாக்கி உங்க முன்னாடி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். என்னோட லைஃப்ல நான் கீழே விழுந்துட்டாவே 10 இல்லை 100 பேர் எனக்கு கை கொடுக்க உதவுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி விஷ்ணு சாய்ராமுக்கு இந்த அம்மை போட்டுச்சு, இந்த கழுத்துக்கு கீழே. அதை வந்து நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. வீட்டில் அம்மா அப்பா எல்லாருமே வந்து நேட்டிவ் பிளேஸில் இருக்காங்க. எனக்கு கஞ்சி வைக்கிறதுக்கு கூட எப்படின்னு தெரியாது. அப்போது நம்ம வீட்டில் வந்து குக்குக்குன்னு சொல்லி யாரும் பண்ணவே இல்லை, நம்ம வந்து அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் ஒரு அம்மா வந்து குக் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக அற்புதமாக குக் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்ல சாப்பாடு, வீட்டு சாப்பாடு. ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து இது மாதிரி அம்மா போட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இங்கே இருக்கக்கூடிய நம்ம அன்பேசாயில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் என் மேலே கோவப்பட்டாங்க. ஏப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்கள் வந்து பார்த்து 2-3 நாள் தங்கி தம்பிக்கு உதவி பண்ணியிருப்போம்ல, நீ என்ன பண்ணுவ, என்ன பண்ண தெரியும் அப்படின்ற அளவில் ஒரு கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்போ உதவிகள் செய்வதற்கு கடவுள் நல்ல உள்ளங்களை எனக்கு அனுப்புறாங்க. அப்ப எனக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு உதவிகள் வந்தா அவங்களுக்கும் நல்ல உள்ளங்களை கடவுள் அனுப்புவார். இதுதான் புரியுதா? இதுதான் முக்கியம். அதுக்காக நீங்க வந்து ஐயோ நான் கேட்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு தெரிஞ்சது கேட்டாங்க, உங்களுக்கு தெரியல நீங்க கேட்கல. எல்லோருக்குமே ஏன் மேலேயும் விஷ்ணு சாய் மேலேயும் பாசம் வச்சிருக்கீங்க, அளவு கடந்த பாசம் வச்சிருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம மனதை சுத்தப்படுத்த, நம்ம உள்ளத்தை சுத்தப்படுத்த கடவுள் நம்மை ஆளும்போது நமக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா அவர் மூலமாக நல்ல உள்ளங்களை அவர் நமக்கு அனுப்பி வைப்பார். இதுதான் புரிஞ்சிக்க வேண்டியது. அதுதான் நான் சொன்னேன். இப்போ எனக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை கடவுள் அமைச்சு தருவார். ஒரே விஷயம்தான், ஒரு சாப்பாடு வடிக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு இதை வச்சு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். ஓகே, வெந்துடுச்சா வேகலையா, வெந்துடுச்சுன்னா அடுப்பு நிறுத்திடுவோம். அதே போலதான் இங்கேயும் மனிதனுடைய ஒரே சிஸ்டமேட்டிக் என்னன்னா, கடவுள் நேசிக்கக்கூடிய உள்ளமாக இருக்கட்டும், அது எப்பொழுதும் இருக்கட்டும். உனக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகளை பிரச்சனைகளை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடு. உன்னோட மைண்டில் என்ன இருக்குதோ அதை மட்டும் நீ சரி பண்ணு. அதுல இருந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிடு. நீ ஆரம்பிக்கிற ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு தோளில் ஒரு மாலையை கூட நீ சுமக்கக்கூடிய காலம் மிக மிக விரைவில் வரும். அது மெதுவாக வரட்டும் இல்லை வேகமாக வரட்டும், அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. அப்போ ஒரு ஒரு சிறிய பொழுதும் ஒரு ஒரு ஓய்வு கிடைக்குதுன்னா அந்த இடத்துல கடவுளை தியானியுங்கள். உங்கள் வேலையை விட்டுட்டு சாமி கும்பிட சொல்லவே இல்லை. உங்கள் வேலைக்கு நடுவில் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கிடைக்குதுன்னா கண்களை மூடி சாயப்பா, உங்களுக்கு என்ன பிடிச்ச கடவுளோ அது சாயப்பா தான் உங்களுக்கு உதவிகள் செய்யணும், உதவிகள் செய்வார், வேறு எந்த தெய்வமும் இல்லைன்னு அந்த மாதிரி முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுக்கல. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ, உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்குதோ, சிவன் பிடிக்குதோ, இல்லை உங்கள் குல தெய்வம் பிடிக்குதோ, எந்த தெய்வத்துக்கிட்டையாவது முழுக்க முழுக்க ஒன்றிணைச்சிடுங்க. ஒன்றிணையும், நீங்களும் தெய்வமும் ஒன்றுன்ற ரேஞ்சில் நீங்கள் இருக்கணும். ஆனால் அது அகங்காரமாக மாறிடக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து அந்த அகங்காரங்கள் வந்து வருது இயல்பாகவே. இப்போ நேற்று கூட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் வந்து சாயப்பா எனக்குள்ளே இருக்கும்போது என்ன ஒருத்தன் வந்து அசிங்கமாக பேசுனானா கடவுள் பார்த்து சும்மா இருக்க மாட்டார், கடவுள் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார் பாருங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்லும்போது நான் சொன்னேன், இது அகங்காரத்துக்கு உண்டானது, இது ஆணவத்துக்கு உண்டானது. அப்போ உங்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்கன்னா அவங்கள அழிக்கணும்னு உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது நீங்கள் கடவுள்கிட்ட ஒன்றிணைகிறீங்க, ஆனால் கடவுள் உங்ககிட்ட ஒன்றிணையவே இல்லை. அது உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி அவங்களுக்கு சில விஷயத்தை நான் சொன்னேன்.
ஸோ கடவுள் குடியிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல ஆணவம், அகங்காரம், திமிரு, அகந்தை, பேராசை எதுவுமே இருக்காது. கோபம், பயம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு மனதை நாம சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். மனதை சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த தான் அந்த தெய்வீக சக்தி நம்மளை வழி நடத்தும். மனசு சுத்தமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய கடவுள் தெளிவாக காட்சி அளிப்பார். ஏன்னா அவர் அங்கே தான் இருக்கார், அவர் எங்கேயுமே இல்லை. உங்கள் வீட்டில் பூஜை ரூமில், உங்கள் வீடு பெரிய வீடாக இருக்கட்டும், அரண்மனையாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்குள்ளே நீங்கள் கோயிலை கட்டுங்க, இல்லை விலையுயர்ந்த பூக்கள் இம்போர்ட் பண்ணி கூட கடவுளுடைய பாதத்தில் தூவுங்க. தினமும் ஒவ்வொரு பிரசாதத்தை கூட கடவுளுக்கு செய்யுங்க. எல்லாமே அது உங்கள் மனசை திருப்திப்படுத்துவதற்கும் ஓகே கடவுள் ஏற்றுக்கிறாருன்னு சொல்றதுக்கும் தான். ஆனால் கடவுள் எங்கே ஏற்றுக்கிறாருன்னா, ஒரு ஓலை குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இல்லை ஒரு ஆண், அவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுல அவர் குடியிருக்கிறார். ஆனால் ஒரு மாளிகை வீட்டில் இருக்கிறவனோட மனசு அடுத்தவனை அழிக்கணுன்றதுக்காக கடவுளை வணங்குறான். அடுத்தவனை வந்து போட்டியில இருந்து அவன் எடுக்கணுன்றதுக்காக அவனோட வாழ்க்கை அழிக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றான். அதுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வச்சு பிரார்த்தனை பண்றான். இப்போ இவனுடைய பிரார்த்தனை அவனுக்கு பலிக்காது, இவனுக்கே பலிக்கும். நாம எதை நினைச்சு வேண்டுறோமோ அது நமக்கு திருப்பி வரும். நீ ஒருத்தவனுக்கு வந்து ஓரங்கட்டணும்னு நினைச்சனா நீ முதல்ல ஓரங்கட்டப்படுவாய், அடுத்தது தான் அவங்க ஓரங்கட்டுவாங்க. நீ பண்ணது தப்புன்னா அவங்க பண்ணது தப்பு, அவங்க பண்ணது தப்புன்னா நீ பண்ணது தப்பு. நாம ஒரே பார்வையில நம்ம சைடு நியாயத்தை வச்சுக்கிட்டும் அவங்க சைடு அநியாயத்தை வச்சுக்கிட்டும் பார்க்கவே கூடாது. ரெண்டுமே ஈக்குவலண்டாக பண்ணுங்க. இல்லை என் பக்கம் நியாயம் இருக்குது அப்போ நான் பேசக்கூடாதுன்னா கண்டிப்பாக பேசக்கூடாது. ஸோ என்னதான் உங்கள் சைடு நியாயங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல பேசாமல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். பேசிட்டீங்கன்னா உங்கள் எதிரிக்கு என்ன நடக்குதோ அதே உங்களுக்கும் அப்படியே நடக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அப்போது எனக்கு எதிரிக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எனக்கு ஒரு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, ஆனால் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிறவங்க ஜாஸ்தி. அப்போ நான் என்ன சொல்கிறேன், லாஸ்ட் லாஸ் தானே, லாஸ்ட் லாஸ் தானே. நீங்கள் நல்லவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. உங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் வந்து உங்கள் வாழ்க்கையையே அழிக்குது. அதையும் தாண்டி நீங்கள் தேவையில்லாத சுமைகளை ஏன் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க?
ஸோ நீங்களே வந்து ஏன் பாவத்தையும் துன்பத்தையும் விலை கொடுத்து வாங்கணும்? ஒரு ஒரு பாவத்தையும் ஒவ்வொரு துன்பத்தையும் விலை கொடுத்து வாங்கும்போது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பயங்கரமாக வெடிக்குது. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நாம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான ஒரு அஸ்திவாரக்கல்லை நாம் போடணும். அஸ்திவாரம் இல்லாமல் வீடு கட்டவே முடியாது. அந்த அஸ்திவாரம் தான் மன தூய்மை. அந்த அஸ்திவாரம் தான் கடவுள் ஆளுகிற தனம். இதை எல்லாத்தையும் நீங்கள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பலமான முயற்சிகள் அதிகரிக்கும். அதற்கு தேவையான உழைப்புகளும் அது உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ பலவிதமான முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். ஃபைனலி எல்லாம் நல்லதுக்காகவே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரி அற்புத சக்தி, அற்புத மன வலிமை எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குள்ள ஒன்று கூடி உங்களுடைய பலத்தை பல மடங்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்போ கடவுளுடைய அனுக்கிரகம் கோயிலில் கும்பிடுறதால மட்டும் இல்லை, கடவுளுடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு மனுஷனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களை வச்சுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அன்பே சாயில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாடம். நான் சாப்பாடை எடுத்து ஊட்டுறேன், தண்ணி எடுத்து வைக்கிறேன், இதெல்லாம் சந்தோஷம். இதெல்லாம் எதுக்கு வந்து நம்ம செய்கிறோன்னா, நானும் அதை செய்கிறேன். ஏன் செய்கிறேன்னா, என் கூடவே கடவுள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்றதுக்காக, நான் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக 5 வருஷமா நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பிட்டாலும் சரி, ஒரு டீ குடித்தாலும் சரி, நான் வந்து கையில் ஒரு மோதிரம் போட்டிருக்கேன்ல, அந்த மோதிரத்தை வந்து சாயப்பா குடிக்கிற மாதிரி நினச்சி முதல் சாப்பிட்றது அதான். ஈவன் இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு கூட சாயப்பா கிட்ட வச்சு தான் நான் குடிக்கிறேன். அப்போது எனக்கு என்னன்னா, 24 மணி நேரமும் என் கூட டிராவல் பண்ணக்கூடிய ஒரே நபர் யாரு? சாயப்பா தான். குளிக்கும் போதும் அவர் தான் இருக்காரு, சாப்பிடும் போதும் அவர் தான் இருக்காரு. நான் தனியாக எங்கெங்கெல்லாம் இருக்கனோ அங்கே எல்லாம் அவர் தான் என் கூட இருக்கிறார். இப்போ கையில் போட்டிருக்கிற மோதிரம், அதாவது நம்ம அந்த அளவுக்கு புத்திசாலி கிடையாது, ரைட்டா? ஒரு ரமணர் மாதிரியோ ஒரு விவேகானந்தர் மாதிரியோ அதெல்லாம் பல பிறவிகள் எடுக்கணும், பல பிறவிகள் எடுக்கணும். அப்போ எனக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கு ஒரு உருவம், அதாவது சாய்பாபாவோட உருவம் எனக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ எனக்கு எப்போ ப்ராப்ளம் வந்தாலும் ஒரு நிமிடம் என்னுடைய மோதிரத்தில் இருக்கக்கூடிய சாயப்பாவை பார்ப்பேன். ஏன்னா அதுதான் என் கண்ணுக்கு முன்னாடி வருது.
இப்போ நம்ம கருப்பு கயிறு ஏன் கட்டுறோம், சாமி மோதிரம் ஏன் போடுறோன்னா, நீ எப்பப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கியோ அப்போ வந்து கடவுள்கிட்ட ஷேர் பண்ணு. நீ எப்பெல்லாம் துக்கமாக இருக்கியோ அப்பயும் கடவுள்கிட்ட ஷேர் பண்ணு. நீ என்ன சாப்பிட்றியோ கடவுளுக்கு கொடு. நீ கடவுளுக்கு கொடு. கடவுள் தான் உன்னோட முதல் அப்படின்னா நீ அதை செய். அப்போது ஒரு நம்பகத்தன்மை நமக்குள்ளே வந்துடும், அவர் கூடவே இருக்கிறோன்னு. சில நேரத்தில் ஸ்டார்டிங்கில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கடையில் வந்து ஒரு பப்ஸோ இல்லை பஜ்ஜியோ சாப்பிடும்போது பசியோட டக்குன்னு சாப்பிடும்போது ஐயோ சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பஜ்ஜை வந்து சாய்பா கிட்ட வந்து காட்டுவேன். என்னுடைய எச்சு அவர் சாப்பிட்டா என்ன, அவருடைய எச்சு நான் சாப்பிட்டா என்ன, கரெக்டு தானே? நாம குழந்தை, நம்மளுடைய எச்சை நம்ம அம்மா அப்பா சாப்பிட மாட்டாங்களா? குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன், சாப்பிடுவாங்க தானே? அது மாதிரி தான். ஆனால் இது எச்சி அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெளியிலேருந்து வரக்கூடிய எதுவுமே உங்களை தீட்டுப்படுத்தாது. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் உங்களை தீட்டுப்படுத்துது. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம எதுவுமே வந்து இங்கே பூஜை முறைகளை பற்றி எந்த விஷயத்தை பற்றியும் நம்ம பேசலை. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்க எங்க சுத்தப்படுத்தணுமோ அங்க சுத்தப்படுத்திட்டீங்கன்னா கடவுளே உங்களை ஆளுவார். அப்போ நீங்க கடவுள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்க கூடவே இருக்கிறார். அதாவது 24 மணி நேரமும் நீங்க தூங்கும் போதும் அவர் இருக்கிறார். நான் என்னுடைய கடைசி தூக்கம், அதாவது கண்ணை சொக்கம் இல்லை, அப்போ வந்து சாய்பாவோட மோதிரத்தை இருக்கு, அதை வந்து ஒரே ஒரு கிஸ் பண்ணிட்டு தான் நான் தூங்கும். ஓகே சாய்பா, குட் நைட். காலை எந்திரிக்கும் போது அதே போல தான் அவருடைய அந்த மோதிரத்தை பார்த்து தான் நான் எந்திரிப்பேன். ஏன்னா உறங்கும் போதும் அவருடைய முகம், காலை எழுந்திருக்கும் போதும் அவருடைய முகம். நான் வந்து பூஜை ரூமுக்கோ இல்லை நான் மொபைலுக்கோ போக வேண்டியதே இல்லை. இப்போ நான் மொபைலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட மொபைலில் வந்து அன்பே சாய்பாவோட அந்த வால்பேப்பர் தான் இருக்கும். அப்போது நான் அதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே சரி யார் சேட் பண்ணியிருக்காங்க, நம்ம ஸ்டேட்டஸ் யார் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதில் half an hour 1 hour ஓடிடும். அப்போது இதை செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகளை நான் செய்யும்போது என்னுடைய நேரங்கள் மிச்சப்படுது. நேரத்தை மிச்சப்படுத்தி அந்த நேரத்தை நான் பயனுள்ளதாக மாற்றணும். ஸோ எனக்குன்னு ஒரு ஷெடியூலை நான் போட்டு வச்சுக்கிறேன். என்னோடய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே. உங்களுக்கும் ஒரு பெரிய துக்கம் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. நீங்கள் அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது யோசிக்கும்போது உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் மறக்கப்படும். அதை விட்டுட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குனீங்கன்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனுபவிக்கிற மாதிரி வரும். எனக்கு எப்பெல்லாம் கஷ்டங்கள் வருதோ அப்போ எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் தொடர்ந்து செய்வதன் மூலமாக அந்த கஷ்டத்தையும் அந்த துன்பத்தையும் நான் வந்து ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிடுறேன்.
இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் சாயப்பா வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி இந்த உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ கடவுளுடைய அருள் பெற்றவர்கள் நீங்கள் அப்படின்றத தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் மறக்காதீங்க. அது எப்போ நமக்கு ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை ஆன்மீக ரீதியாக ஆரம்பிக்கும் போது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு சினிமா ஸ்டாராக கூட இருங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கை எதை பேஸ் பண்ணியிருக்கணும்? ஆன்மீக ரீதியாக. இப்போ ஆன்மீகம்னா ஒரு காவி வேஷ்டி, ஒரு லூஸான ஷர்ட்டு, விபூதி அது இல்லை. நான் சொல்கிறது உள்ளுக்குள்ள ஒரு தெய்வீக வெளிச்சத்தை கொண்டு வாங்க. உங்களுக்கு நெத்தியில் பட்டை போடுறது அது உங்கள் விருப்பம், ஆனால் அதெல்லாம் ஆன்மீகமாக மாறிடாது. சரியா? நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் அடுத்தவங்க மனதை காயப்படுத்தாத மாதிரி, அடுத்தவங்களோட மனசில் எந்த விதமான ஒரு விஷத்தையும் விதைக்காத மாதிரி நீங்கள் இருந்துட்டு போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அதுதான் கடவுளும் விரும்புகிறார். ஸோ கடவுள் பார்வை உங்கள் மீது இருக்கும்போது உங்களுக்கு எந்த கவலையும் எந்த துக்கமும் இனி வராதுன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.